ஓகே. எனக்கு வந்து எங்க அப்பா சொல்லி கொடுத்தது எல்லாமே சட்டத்தின் வழியில் மட்டும்தான் போகணும். ஏன்னா எங்க அப்பா ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர். அவருக்கு தெரிஞ்சது எல்லாமே சட்டம் தான். குழந்தையில இருந்து எங்களுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காரு. சட்டத்தை படி போகணும், தர்மத்தை படி போகணும், நியாயத்தின்படி நடந்துக்கணும். ஓகேவா? சோ சட்டத்தின்படியும் தர்மத்தின்படியும் தான் நடந்துக்கணும் அப்படின்றது, அந்த பாதையில தான் போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. ஆனா கூடவே இன்னொன்னும் சொல்லி கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா? நீ சட்டத்தின்படி தர்மத்தின்படியும் போயும் அப்படியும் உன்னால ஜெயிக்க முடியல, அப்பயும் வந்து அதர்மம் தலை தூக்குது அப்படின்னா அதர்மத்தின் வழியில் சென்று தர்மத்தை நிலைநாட்டுன்னு சொல்லி கொடுத்திருக்காரு. கிருஷ்ண பரமாத்மாவோட வழி. சரியா? சரி, அவ்வளவுதான். ஒரே ஒரு ஆடியோ போடுவேன்.